விருதுநகர் மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். பின்னர் சமாதானத்திற்கான வெண்புறாவை பறக்கவிட்ட ஆட்சியர் மூவர்ண பலூன்களையும் பறக்கவிட்டார். பின்னர் காவல்துறையின் அணிவகுப்பை திறந்த வாகனத்தில் சென்று பார்வையிட்ட ஆட்சியர் அவர்தம் அணிவகுப்பு மரியாதையும் ஏற்றுக்கொண்டார். பின்னர் காவல்துறையில் சிறப்பாக பணியாற்றிய நூத்தி முப்பத்தி மூன்று காவலர்களுக்கு மாண்புமிகு முதலமைச்சரின் பதக்கங்களை அணிவித்தார். பின்னர் முன்னாள் படைவீரர் நலத்துறை சார்பில் இரண்டு நபர்களுக்கு தலா ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் வருடாந்திர பராமரிப்பு நிதியை வழங்கினார். தொடர்ந்து மாவட்ட நிலை அலுவலர்கள் பனிரெண்டு பேருக்கு நற்சான்றிதழ்களை ஆட்சியர் வழங்கினார். பின்னர் அரசு துறை மற்றும் தனியார் துறையில் சிறப்பாக பணிபுரிந்த முன்னூற்று பதிமூன்று நபர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ்களையும் ஆட்சியர் வழங்கி கௌரவித்தார். நிகழ்ச்சியின் நிறைவில் பள்ளி கல்லூரி மாணவ மாணவியரின் தேசப்பற்று மிக்க கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் புறாக்களை பறக்க விடுகின்றார். விடுதலை வானியில் தன் சுதந்திர சிறகுகளோடு பறக்கின்றது. தொடர்ந்து மூவண்ண பலூன்களை மதிப்பிற்குரிய ஆட்சித்தலைவர் ஐயா அவர்கள் பறக்க விடுகின்றார்கள்.
அணி பார்வைக்கு தயார் நிலையில் இருப்பதை ஒட்டுமொத்த படைப்பிரிவு தளபதி திரு தங்கம் அவர்கள் ஆட்சியர் அவர்களிடம் தெரிவிக்கின்றார். சிறப்பு வினாடி வினா நிகழ்ச்சி என பல முதன்மை நிகழ்வுகளை முன்னத்தியேன். கொடை, அழி, செங்கோல், குடி ஓம்பல் இந்நான்கும் உடையானாம் வேந்தற்கு ஒளி என்ற
சூட்டியுள்ளார். பிஞ்சு குழந்தைகளின் நெஞ்சை ஈர்க்கும் அங்கன்வாடி மையங்கள், தலைமைச் செயலகம் போல செயல்படுகின்ற கிராம செயலகங்கள், உயர்கல்வியில்
தலைமை காவலர் திரு அழகுமுருகன் அவர்கள் தலைமையில் மூன்றாம் படைப்பிரிவு தளபதி சிறப்பு சார்பு ஆய்வாளர்.
திரு விடிவெள்ளி சிறப்பு சார்பாய்வாளர்.
அப்படி கொஞ்சம் பின்னாடி வந்து கடகடன்னு கடகடன்னு பின்னாடி வாங்க. அவ்வளோதான் சார், அவ்வளோதான். முடிஞ்சுச்சு.
முன்னாள் படைவீரர் நலத்துறை தொகுப்பு நிதியிலிருந்து வழங்கப்படுகின்ற பராமரிப்பு மானியத் தொகை திருமதி பாண்டி தேவி ரூபாய் இருபத்தைந்தாயிரம் பராமரிப்பு மானியத் தொகையாக பெறுகின்றார்.
மாவட்ட திரு ஜார்ஜ் ஆண்டனி மைக்கேல், இணை இயக்குனர், தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்ககம்.
சிறப்பாக பணிபுரிந்த அருள் கூர்ந்து கலை நிகழ்ச்சிகள் நிகழ்வுகளை அனைவரும் பார்க்கும் வகையில் அமர்ந்து.